நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். ஒரு அழகான ஏர்லி மார்னிங் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நமக்கு இலவசமாக மின்சாரத்தை வழங்கக்கூடிய சூரியன் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த அழகான ஏர்லி மார்னிங்கில் ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பர்களே, நீங்கள் தெர்மல் பவர் பிளான்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதே போல் விண்டு பவர் பிளான்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்னும் பல வகையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய பவர் பிளான்ட் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. solar powerplant பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் நம்ம ஏரியாவில் திருச்சியிலேருந்து சிதம்பரம் போகிற வழியில் கீழரசூர் மேலரசூர் இந்த ரெண்டு ஊர்களுக்கு நடுப்புற உங்களுடைய அந்த ஹைவே இன்றைக்கி புதுசாக போட்டிருக்காங்களா இல்லையா, அந்த ஹைவேனுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு சோலார் பவர் பிளான்ட்டு, ஒன்று ஆல்ரெடி கமிஷனிங் பண்ணி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, இன்னொன்று இப்போ தான் கமிஷனிங்குடைய மோடில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோ மின்சாரத்தை ஜென்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே உண்மையாலுமே ஆச்சரியத்தில் மூழ்கிடுவீங்க. ஒரு அந்த வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த solar powerplant கிட்டத்தட்ட அதனுடைய கெப்பாசிட்டி 8 மெகாவாட். 8 மெகாவாட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், 8 கிலோவாட்.
1000,
நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறோம், ஒரு கிலோவாட் சோலார் பிளான்ட் வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் 4 யூனிட் மின்சாரத்தை ஒரு நாளைக்கு உங்களுக்கு உற்பத்தி பண்ணி தரும். அப்போ இன்ட்டு 4 நீங்கள் போட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும், 32,000 யூனிட்ஸ் வந்து பர் டேயில் அந்த solar powerplant உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது.
8000.
32,000 அப்படிங்கிறது அந்த ஏரியாவில் உள்ள ஹவுஸ் ஹோல்ட்ஸ் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அந்த ஏரியாவில் வசிக்கிறாங்களோ அல்லது வேறு இடத்துல வசித்தாலும் சரிதான், அந்த ஏரியான்னு குறிப்பிட்டு சொல்வதற்கான காரணம் அந்த பக்கத்தில் உள்ள ஏரியா மக்கள் அந்த மின்சாரத்தை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் பவர் லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகும். அதனால் ஸ்மார்ட்டாக தான் வந்து கவர்மெண்ட்டும் அந்த மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க. அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு ஏசி உள்ள ஒரு வீடுகளுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 8 யூனிட் மின்சாரமும் அதிகபட்சமாக 12லேருந்து 13 யூனிட் வரைக்கும் தேவைப்படும். அப்படி 12 யூனிட் ஒரு வீட்டுக்கான யூசர்ஸ் அப்படின்னு நீங்கள் வச்சாலுமே கிட்டத்தட்ட ஒரு 2600க்கு மேலே உள்ள வீடுகளுக்கான மின்சாரத்தை இந்த ஒரு பவர் பிளான்ட் மட்டும் உங்களால் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொன்னோம்னா இமேஜின் பண்ண முடியாத நம்மளால். எப்படி எப்படியோ பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிலக்கரி மூலியமாக எங்கேயோ கொண்டு போய் எரிச்சு அதை வந்து அது மூலியமாக வந்து டர்பனை சுழற்றி அது மூலியமாக மின்சாரத்தை உண்டாக்கி அது பல நூறு கிலோமீட்டர்களுக்கு ட்ராவல் பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு இருந்துச்சு பல முன்னாடி காலகட்டத்தில். இன்றைக்கி பாருங்கள், பக்கத்தில் சோலார் மூலியமாக பவர் ஜென்ரேட் பண்ணுறாங்க, அது மூலியமாக நம்ம வீடுகளுக்கு மின்சாரம் கிடைக்குதுன்னா இது எவ்வளவு அற்புதமான திட்டம். அதுவும் சூரியன் மறையாத நாளுங்கிறது கிடையவே கிடையாது, உதிக்காத நாளும் கிடையாது, மறையாத நாளுமே கிடையாது. அது அந்தனுடைய ஸ்கீம் தான் இன்னைக்கு நம்ம வீடுகளில் எனக்கான மின்சாரத்தை நானே உருவாக்குவேன் அப்படிங்கிறமான திட்டம் தான் நம்ம வீடுகளுக்கு மேலே போடக்கூடிய solar power plant RTS என்று சொல்லக்கூடிய ரூஃப் டாப் சோலார். அப்போ நமக்கான மின்சாரத்தை நாமே தயாரித்து நாமே அதை வந்து உபயோகப்படுத்துறதுக்கான ஒரு அழகான திட்டம் தான் ரூஃப் டாப் சோலார். அப்போ அதில் உள்ள ஸ்கீம் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கிலோவாட் மின்சாரம், ஒரு கிலோவாட் நம்ம சோலார் பிளான்ட் நம்ம வீடுகளில் போட்டோம்னு சொன்னோம்னா அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு 4 யூனிட் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஒரு நாளைக்கு 4 யூனிட்னா ஒரு 10 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 40 யூனிட்டு, 20 நாளைக்கு 80, 30 நாளைக்கு 120 யூனிட் ஒரு கிலோவாட் உங்கள் வீட்டில் ரூஃப் டாப்பில் சோலார் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இப்போ 140 யூனிட்னா நீங்கள் ஒரு 200 யூனிட் யூசர் அல்லது ஒரு 300 யூனிட் யூசராக இருந்தீங்கன்னா, மின்சாரத்தை கவர்மெண்ட்லேருந்து பெற்று உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு யூசராக இருந்தீங்கன்னா 120 யூனிட் உங்களுக்கு அழகாக சோலார்லேருந்தே கிடைச்சிடும். இப்படி தான் உங்களுடைய மின்சார கட்டணத்தை சேமிக்க முடியும். அதே போல் இன்னும் பல நண்பர்கள் வந்து இந்த ஒரு கேள்வியும் கேட்குறாங்க, ஒரு கிலோவாட்டு போடுறதுக்கு 70 ரூபா ஆகும்னு சொல்கிறீங்க சப்சிடி ஸ்கீமில், அப்போ அந்த 70,000ங்கிறது என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் தானே, அப்புறம் எப்படி ஃப்ரீ ஆஃப் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு அழகாக ஒரு நல்ல ஒரு கேள்வி தான். சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா இப்போ 120 யூனிட் அல்லது ஒரு 500 யூனிட் யூசர்னு வைங்களேன். 500 யூனிட் யூசர் ஒரு மாதத்திற்கு அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை அவர் எலக்ட்ரிசிட்டிக்கு, அதாவது இபிக்கு பே பண்ணக்கூடிய பில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2500லேருந்து ஒரு 2700 இந்த ரேஞ்சில் தான் பே பண்ணுவார். 500 யூனிட் யூசர் ஒரு டேஞ்சன் கோடு, அதாவது இபி தமிழ்நாடு இபியினுடைய யூசராக இருந்தாருன்னா அப்போது 2700 ஒரு மாதத்துக்குன்னு சொன்னோம்னா ஒரு வருஷத்துக்கு அவர் எவ்வளோ யூஸ் பண்ணுவார்? 2500ன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 6 டைமாக பில்லு பே பண்ணுவோம் ஒரு வருஷத்துக்கு 6 முறை. 2 மாதத்துக்கு ஒரு தடவை பில்லு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வருஷத்துக்கு 6 முறை பில்லு பே பண்ணுவோம். 6 2 12, அங்கிட்டு ஒரு 3000, 15,000 கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு எலக்ட்ரிசிட்டிக்குன்னு செலவு பண்ணுறாரா? 2 வருஷத்துக்கு 30,000 ஆச்சு, 3 வருஷத்துக்கு 45,000 இல்லையா, 4 வருஷத்துக்கு 60,000 ஆச்சு. அப்போ அந்த 60,000 ஓவரால் ஒரே முறையில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொன்னோம்னா ஒரு 2 கிலோவாட் ஒரு பவர் பிளான்ட் போட்டாருன்னா அவருக்கான 2 மாதத்திற்கான யூனிட் எவ்வளோ ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்? ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, ஒரு கிலோவாட்டுக்கு ஒரு நாளைக்கு 4 யூனிட். அப்போ நீங்கள் 60 × 4 போடுங்க, அதை 2 தடவை போட்டிங்கன்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட
480.
ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 2 கிலோவாட் பவர் பிளான்ட் அவருக்கு ஜென்ரேட் பண்ணக்கூடிய யூனிட். அப்படி பார்த்தீங்கன்னா யூனிட்டை ஆல்ரெடி அவர் ஈபிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பார்.
480.
இப்போ சோலார் மூலியமாக சுவிட்ச் ஆனதுனால சோலார் மூலியமாக யூஸ் பண்ணுவார். இந்த சோலார் உங்களுக்கு இலவசமாக மின்சாரத்தை ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொன்னோம்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் இப்படியாக ஒரு 3 வருஷத்தில் அவர் போட்ட பணத்தை எடுத்துருவார். எடுத்த பிறகு இந்த சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 வருஷத்துலேருந்து 30 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இந்த சோலார் பேனல் மின்சாரத்தை உங்களுக்காக உழைத்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் போட்ட பணத்தை ஒரு 3 வருஷத்தில் எடுத்த பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த 22 வருஷமோ அல்லது 27 வருஷமோ, 30 வருஷம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஜென்ரேஷன் கேரண்டி 30 வருஷம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 3 வருஷத்தில் உங்களோட ஆர்ஓஐ வந்துருச்சுன்னா மீதி 27 வருஷம். இதே 25 வருஷமாக இருந்துச்சுன்னா 3 வருஷத்தில் ஆர்ஓஐ போக மீதி 22 வருஷம் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது அப்படின்னு சொன்னோம்னா இது எவ்வளோ பெரிய அழகான திட்டம். அப்போ இப்படியாக தான் உங்களுடைய பணத்தை சேமிக்க முடியும். எதற்காகவோ நம்ம செலவு பண்ணுறோம். ஒரு டூ வீலர் வாங்குறதுக்காக செலவு பண்ணுறோம், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்காக, ஒரு ஏசி வாங்குறதுக்காக. இது எல்லாமே உங்கள் வீடுகளில் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மின்சாதனம். ஆனால் சோலார் அப்படிங்கிறது உங்களுக்கான மின்சாரத்தை உங்களுக்காக ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அழகிய ஒரு திட்டம். அப்போ நீங்களும் உங்கள் வீடுகளில் சோலார் பொருத்துங்க. உங்கள் வீடுகளில் சப்சிடி ஸ்கீமில் சோலார் போடணுமா அல்லது நான் சப்சிடி ஸ்கீமில் உங்களுடைய கடைகளில், உங்களுடைய நிறுவனங்களில், பெட்ரோல் பங்குகளில், இப்படியாக உங்களுடைய எல்லா விதமான இடத்துலையும் சோலாரை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். உங்களுக்கும் உங்கள் வீடுகளில், உங்களுடைய கடைகள், நிறுவனங்களில் சோலார் ஃபிக்ஸ் பண்ணணுமா? என்னை தயவு செஞ்சு தொடர்பு கொள்ளுங்கள். 8438107269 இதான் என்னோட கான்டாக்ட் நம்பர். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளுடைய சேனல் சோலார் ஹார்வெஸ்ட் தமிழை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.